அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் அபிநயா. நான் ஆறாம் வகுப்பு படிக்கின்றேன். நான் கதை சொல்ல போகிறேன். கதையின் தலைப்பு புது டீச்சர். ஒரு ஊரில் வந்து புது டீச்சர் வந்தாங்களாமா ஸ்கூலுக்கு. அப்போ அந்த குழந்தைங்களுக்கெல்லாம் பயமாமா, இந்த டீச்சர் அடிப்பாங்களான்னு பயம். அப்போ அந்த ப அவங்க பேர் வந்து பத்மா டீச்சர். அப்போ அந்த குழந்தைங்கெல்லாம் கேட்டாங்களாமா, டீச்சர் நீங்கள் அடிக்க மாட்டீங்கல்ல டீச்சர்னு கேட்டாங்களாமா குழந்தைங்க. இல்லைன்ட்டாங்க. அப்போ அப்போ ஒரு நாள் வந்து கனி வந்து அழுந்துட்டே இருந்தாளாமா. எதுக்குன்னு கேட்டால் ஆதி வந்து கனியோட மிட்டாயை பிடுங்கிட்டான்ட்டு. அப்போ அந்த பத்மா டீச்சர், கனி எதுக்கு அழுகுற, நான் உனக்கு மிட்டாய் வாங்கி தரேன் எல்லாத்துக்கும், நீ அழுகாத கனிட்டு பத்மா டீச்சர் சொன்னாங்களாமா. கனியும் அழுகையை நிறுத்தினான். அப்புறமா அடுத்த நாள் வரும்போது அதே தான் பிரச்சனையாம். அப்படியே டெய்லியும் பிரச்சனையாமா. அப்போ பத்மா டீச்சர் கேட்டாங்களாமா, ஏன் ஆதி இந்த மாதிரி பண்ணுற, நீ வீட்டில இருந்து வாங்கிட்டு வர வேண்டியதானே ஆதி, எதுக்கு ஆதி இந்த மாதிரி பண்ணுறன்னு பத்மா டீச்சர் கேட்டாங்களாமா. அப்போ பத்மா டீச்சர் ஒரு நாள் பாடம் நடத்தும் போது அப்போ கனி திரும்பவும் அழுந்தாளாமா. அப்போ கனிக்கிட்ட ஏன் கனி அழுகுறேன்னா, பத்மா டீச்சர் நீங்கள் அடிக்க அடிக்க மாட்டீங்கல்ல டீச்சர், பத்மா டீச்சர் அடிக்க மாட்டேன்னாங்களாம். அப்போ அந்த கனி கேட்டால், பத்மா டீச்சர் நீங்கள் நல்லவங்களா இருக்கீங்களே, நீங்கள் அடிக்க மாட்டீங்கல்ல எங்களையெல்லாம் பத்மா டீச்சர்னு கனி கேட்டாலாமா. அப்போ அந்த பத்மா டீச்சர் சொன்னாங்களாமா, நான் அடிக்க மாட்டேன், நீங்கள் எதுக்கு தப்பு செய்கிறீங்க, அதனால தானே நான் அடிக்கிறேன், நீங்கள் பேசாமல் தப்பு செய்யாமல் இருந்தால் நான் அடிக்க மாட்டேன்லன்னு பத்மா டீச்சர் சொன்னாங்களாமா. அப்போ அதுலேருந்து கனி வந்து சண்டை போடுறத நிறுத்தினாலாமா. அப்புறம் கனி சொன்னாலாமா, பத்மா டீச்சர் நான் இனி சண்டை போட மாட்டேன், நான் இனி நல்ல பொண்ணாக இருக்க பத்மா டீச்சர், நீங்கள் யாரையும் அடிக்காதீங்கன்னு கனி சொன்னாலாமா. கனி சொன்னா, பத்மா டீச்சர் நீங்கள் எப்போதும் நீங்களே டீச்சராக வந்துருங்க, வேற யாரும் எங்களுக்கு டீச்சர் வேண்டான்னு கனி சொன்னாலாமா. ஆதி வேண்டா, பத்மா டீச்சர் எங்களுக்கு வேண்டான்னு ஆதி சொன்னாலாமா. அப்போ பத்மா டீச்சர் சொன்னாங்க, ஏன் ஆதி நீ நீ என்னை வேண்டான்றன்னு கேட்டாங்களாமா பத்மா டீச்சர். அப்போ பத்மா டீச்சர் சொன்னாங்களாமா. அப்போ ஆதி சொன்னா, டீச்சர் நீங்கள் என்னை அடிச்சுட்டே இருக்கீங்க டீச்சர், அதனால தான் நான் நீங்கள் வேண்டான்னு சொன்னேன்னு ஆதி சொன்னானாமா. நன்றி.